என் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். நாம் இன்று கேட்கப் போகும் கதையின் பெயர் மன்னரின் விபரீத ஆசை. உங்களுக்காக வாசிப்பது விஜய் பீமநாதன். மரகத நாட்டை மணிமகுடன் என்ற மன்னர் ஆண்டு வந்தார். எல்லா வளங்களும் நாட்டில் இருக்க மன்னருக்கு மட்டும் நிறைய நாட்களாகவே ஒரு தீராத ஆசை இருந்தது. ஆனாலும் அது நடக்கவே இல்லை. அன்றைய தினம் அவசர அவசரமாக அரசவையை கூட்டி தன் ஆசையை பூர்த்தி செய்பவர்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் என்றும் அறிவித்தார். இந்த உலகத்தின் எந்த மூலையில் யார் தன்னை பற்றி பேசினாலும் நினைத்தாலும் அந்த தகவல்கள் தனக்கு உடனே தெரிய வேண்டும் என்றார். அதை கேட்டதும் அமைச்சர்கள் உள்ளிட்ட ஊர் மக்கள் எல்லோரும் இதை யாராலும் நிறைவேற்றவே முடியாதே என்று நினைத்தனர். இச்செய்தி அறிவித்து 2 நாட்களாகியும் யாருமே எந்த யோசனையையும் தகவலையும் கூறாததால் வருத்தமாக இருந்தார் மன்னர். மறுநாள், மன்னா, தங்களை பார்க்க ஒரு முனிவர் வந்துள்ளார். உடனே வரச் சொல். அங்கு வந்த முனிவர் மன்னருக்கு ஒரு வரம் கொடுத்தார். அதன்படி இனி யார் என்ன நினைத்தாலும் அதை மன்னர் தெரிந்து கொள்ளலாம். இந்த செய்தி உனக்கும் எனக்கும் தவிர வேறு யாருக்கும் தெரியக்கூடாது என்று கூறினார் முனிவர். சிறிது நேரத்திலேயே முனிவர் கொடுத்த வரம் வேலை செய்ய துவங்கியது. பாவம், இனி மன்னரின் மன நிம்மதி அவ்வளவுதான் என்ற முனிவரின் எண்ணமே முதலில் மன்னருக்கு கேட்டது. ஆனால் அதற்கான காரணம் மட்டும் மன்னருக்கு புரியவே இல்லை. இவ்வளவு சீக்கிரம் தன் ஆசை நிறைவேறும் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை மன்னர். இன்று மன்னரோட ஆடை அழகாகவே இல்லையே என்று காவலாளி நினைத்தவுடன் ஆடையை மாற்றினார் மன்னர். நம் மன்னர் இப்போதெல்லாம் ஏன் நகர்வலம் வருவதே இல்லை என ஒருவர் நினைக்க அது மன்னரின் காதில் விழுந்தது. உடனே அமைச்சர்கள், பாதுகாவலர்கள் என அனைவரோடும் நகர்வலம் புறப்பட்டார். மன்னர் நகர்வலம் வருவதை அறிந்து மக்கள் ஒன்று திரண்டனர். கூட்டத்தில் ஒருவர் மன்னரை மனதிற்குள் திட்ட அதுவும் மன்னரின் காதில் விழுந்தது. உடனே தன் சேனைக்கு ஆணையிட்டு தன்னை திட்டியவரை இழுத்து வரச் சொன்னார். பாதுகாவலர்கள் விழிபிதுங்கி நின்றனர். வாய் திறந்து பேசியவரையே இந்த கூட்டத்தில் கண்டுபிடிப்பது கடினம். இதில் மனதுக்குள் திட்டியவரை எப்படி கண்டுபிடிப்பது என்று குழம்பி போயிருந்தனர். மன்னரின் கட்டளைக்கு பயந்து கூட்டத்தில் தேட ஆரம்பித்தனர். பாதுகாவலர்கள் கம்போடு வரவும் மக்கள் பயந்து ஓட ஆரம்பித்தனர். மன்னரின் நகர்வலம் பெரும் சோதனையில் முடிந்தது. அன்று இரவு முழுவதும் மன்னரை திட்டும் வார்த்தைகள் காதுகளில் கேட்டபடியே இருந்தது. அதனால் பொழுது விடிந்தும் கூட மன்னருக்கு தூக்கம் வரவே இல்லை. மறுநாள், மன்னரின் பிறந்த நாள் ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தன. மக்களுக்கெல்லாம் பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. கூட்டத்தில் இருந்த ஒருவர், மக்களின் வரிப்பணத்தில் மக்களுக்கே பரிசா என எள்ளி நகையாடினார். அதை மனதுக்குள் கேட்டதும் பரிசு வழங்குவதை நிறுத்தினார் மன்னர். வரிசையில் நின்றவர்களுக்கு இனி பரிசு இல்லையாம் என்றதும் கோபத்துடன் மன்னரை திட்டி தீர்த்தனர் மக்கள். வேறு வழியில்லாமல் அவர்களுக்கும் பரிசை வழங்கினார் மன்னர். எந்த ஆண்டும் இல்லாதவாறு இந்த ஆண்டு மன்னரின் பிறந்த நாள் மிகவும் சோகமாக முடிந்தது. முன்பு மாதிரி மன்னர் இப்போதெல்லாம் இயல்பாகவே இல்லையே, எப்ப பார்த்தாலும் ஏதோ யோசனையிலேயே இருக்கிறார், ஏதாவது உடல்நலக் குறைவாய் இருக்குமா என ராணி நினைக்கத் துவங்கினார். அதுவும் மன்னரின் காதில் விழுந்தது. மன்னர் கொஞ்சம் உயரமாக இருந்தால் நன்றாக இருப்பார் என்று ஒருவர் நினைக்க, மன்னர் உடனே அதற்கான பயிற்சியை செய்ய ஆரம்பித்தார். அதற்குள் மன்னர் குள்ளமாக இருப்பதுதான் அழகு என்று ஒருவர் நினைக்க பயிற்சியை கைவிட்டார். இப்படி மாறி மாறி செய்து மன நிம்மதி, மகிழ்ச்சி எல்லாமே போனது. அவரை திட்டுபவர்களின் வார்த்தைகளை மன்னரால் மறக்க முடியவில்லை. இன்னும் சிறிது நாளைக்கு இப்படியே இருந்தால் நாம் பைத்தியமாகி விடுவோம் என்று நினைத்த மன்னர் அந்த முனிவரை உடனடியாக வரச் சொல்லி தனக்கு கொடுத்த வரத்தை அவருக்கே திரும்பி கொடுத்தார். அன்றிலிருந்து நிம்மதியாக வாழத் துவங்கினார். முற்றும். நம்மை பற்றி எல்லோரும் என்ன பேசுகிறார்கள் என்பதை கேட்ட ஆரம்பித்தால் நம்முடைய மன நிம்மதியே போய்விடும். பல நேரங்களில் நாமும் மற்றவர்களை பற்றி எப்படியெல்லாம் பேசுகிறோம். எனவே அதையெல்லாம் காதில் போட்டுக் கொள்ளாமல் இருப்பதே நல்லது. நன்றி, வணக்கம்.